அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். தற்போது நம்மளுடைய களஞ்சியம் வலைதளத்தில் நம்மளுடைய 2023-24ஆம் நிதியாண்டிற்கான pay drawn particulars வெளியிடப்பட்டுள்ளது. அதை நாம் எவ்வாறு எளிதாக டவுன்லோட் செய்து நம்மளுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஷேர் செய்து கொள்வது என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு நீங்கள் உங்களுடைய மொபைலில் ஃபஸ்ட்டு க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் பாரில் IFHRMS login அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு லிங்க் இருக்கும், karuvulam.tngov.in அப்படின்னு. அந்த லிங்கை கிளிக் பண்ணோடனே நம்மளுக்கு IFHRMS login page வந்து ஓப்பன் ஆகிருக்கும். இப்போ அந்த லாகின் பேஜில் நம்மளுடைய எம்ப்ளாயி லாகின் பேஜ் வந்து எம்ப்ளாயி, பென்ஷனர்ஸ், அதர்ஸ் அப்படிங்கிற மூன்று ஆப்ஷனில் இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு வந்து எம்ப்ளாயி வந்து டிஃபால்ட்டாக செலக்ட் ஆகிருக்கும். இப்போ அந்த எம்ப்ளாயி ஐடிங்கிற இடத்துல உங்களுடைய அந்த 11 இலக்க எம்ப்ளாயி ஐடியை கொடுத்துக்கோங்க. பாஸ்வேர்டு ஆல்ரெடி க்ரியேட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய அந்த பாஸ்வேர்டை சரியாக என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் செய்த பிறகு சைன்இன் கொடுங்க. உங்களுக்கு சைன்இன் கொடுத்தவுடன் ஆத்தன்டிகேஷன் ஃபெயில்டு அப்படின்னு வந்ததுன்னா நீங்கள் ஃபர்கட் பாஸ்வேர்டு கொடுத்து மீண்டும் புதிய பாஸ்வேர்டை உருவாக்கி சைன்இன் பண்ணிக்கோங்க. அதாவது பாஸ்வேர்டை சரியாக கொடுத்துட்டிங்கன்னா சைன்இன் ஆகிடும். இப்போ சைன்இன் ஆனவுடன் உங்களுக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன்ஸ் அப்படிங்கிற ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இப்போது இதில் கீழே வந்தீங்கன்னா ஆல் ரிப்போர்ட்ஸ் அப்படின்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே அப்ளிகேஷன்ஸ் ரிப்போர்ட்ஸ் அப்படிங்கிற ரெண்டாவது பேஜ் ஓப்பன் ஆகிருக்கும். இதில் மீண்டும் கீழே கடைசியில் வந்தீங்கன்னா ரிப்போர்ட்ஸ்னு ஒரு காலம் இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு ESR part 1 அப்படிங்கிற ஒரு ஹெட்டிங் இருக்கும். அதற்கு கீழே ஃபைல் நேம் பேட்ரான் அப்படிங்கிற ஒரு HTML file இருக்கும். அதில் ப்ளூ கலர் இருக்கக்கூடிய டவுன்லோட் அப்படிங்கிறத கிளிக் செய்தவுடன் உங்களுக்கு ஃபைல் டவுன்லோட் ஆயிரும். இப்போ அந்த டவுன்லோட் ஆன ஃபைலை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேட்ரான் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு மார்ச் முதல் நவம்பர் வரை இப்பொழுது அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ நீங்கள் இதன் மூலமாக பேட்ரான்ஸை எடுத்துக்கலாம். இதன் மூலம் நம்மளுடைய IT form தயாரிப்பதற்கு இதை பயன்படுத்திக் கொள்ள முடியும். இதில் டிஏ அரியர் முதல் அனைத்து பிடித்தங்களும் அனைத்து டீட்டெயில்ஸும் இருக்கும். இப்போ இதை நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய ஷேர் ஆப்ஷனை கிளிக் செய்து உங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு நேரடியாக சென்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து சென்ட் பண்ணிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா HTML ஃபைலாக இருக்கிறனால உங்களுக்கு கிளிக் பண்ண உடனே ஓப்பன் வித் கேட்கும். இதில் உங்களுடைய மொபைலில் டிஃபால்ட்டாக HTML viewer இருந்ததுன்னா அதை கிளிக் பண்ணி நீங்கள் வியூ பண்ணி பார்த்துக்கலாம். அவ்வாறு இல்லை அப்படின்னா ப்ளே ஸ்டோரில் ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு அதன் பிறகு எளிதாக நீங்கள் ஓப்பன் செய்து பார்த்துக்கொள்ள முடியும். இவ்வாறாக உங்களுடைய பேட்ரான் பர்டிகுலர்ஸை நீங்கள் நம்மளுடைய களஞ்சியம் வலைதளத்தில் எளிதாக டவுன்லோட் செய்து கொள்ள முடியும். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.